ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் 2026 உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே 2026 எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். puthandu palangal 2026 puthandu palangal தனுசு ராசிக்கு. தனுசு ராசி நேர்களே, இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த 2026 உங்களுக்கு தனம், அடுத்து முயற்சி. தனஸ்தானம் இரண்டாம் இடத்து அதிபதி, மூன்றாம் இடத்து அதிபதி. தனத்திற்கும் அதற்கான முயற்சிகளும், சகோதர ஸ்தானம், வம்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஸ்தானத்துக்குரிய அதிபதியான, அதே பொன் பொருள் சேர்க்கை சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியான சனி பகவான் 6/3/2026 6/3/2026 அன்று உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசிக்கு மூன்றாம் இடம் கும்பராசிலிருந்து நான்காம் இடம் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் 6/3/2026. நான்காம் இடம் இது சனி பகவானுக்கு ஏற்ற இடம் இல்லை. அப்படி ஏற்ற இடம் இல்லை, அது உண்மைதான். இருந்தாலும் அது குருவின் வீடாக இருந்து மேலும் குருவால் பார்க்கப்படும் பொழுது, ஏன்னா உங்களுக்கு அடுத்து வந்து இந்த சனி பெயர்ச்சியால் வந்து பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. கொஞ்சம் தாமதமாக, அவ்வளோதான். எல்லாமே கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா மந்தன் இல்லையா, சனி பகவான் மந்தன். அப்போ கல்விக்கான முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதம். சொந்த வீடு, வீட்டு முயற்சி, சொந்த வீடு வாங்குறது, இல்லை வாகனங்கள் போக்குவரத்து, இதில் கொஞ்சம் தாமதங்கள். வாகனம் வாங்குறதோ, சொந்த வீடு வாங்குறதோ, இல்லை உயர்கல்வி படிக்கிறதோ, நம்ம நினச்ச மாதிரி ஒரு கல்வியை படிக்கிறதோ, அதில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆகி கிடைக்கும். அப்படியா, வேற ஒன்றும் கிடைக்காம போகாது, கிடைக்காம போகாது. அதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த sani peyarchi என்பது வாக்கிய மறுபடி, அதாவது ஏற்கனவே ஆன sani peyarchi வந்து திருக்கணித கேரள முறைப்படி பயிற்சி ஆயிருக்காரு. இப்போ சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி வாக்கிய முறை, அதாவது தமிழ் பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய முறைப்படி பயிற்சி ஆகிறார். இதுதான் சரியானது. ஆக அந்த பெரியவர் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் சொல்வார், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிம்பார். அப்போ அவர் வந்து வந்தாலும் அவரோட வயசுக்கு அவர் சொல்கிறாருன்னு அதை நம்ம ஏற்றுக்கிறணும். அவர் வயசுக்கு அதை சொல்கிறார், அவருடைய அனுபவம், சரிங்களா? அது சித்தர்கள் சொன்ன முறைப்படி இது பயிற்சி அடைகிறார். சரி, இப்படிப்பட்ட பயிற்சி என்பது இந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும், கல்வி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வாகன பிரச்சனைகள், தாய்க்கு உடல்நல பாதிப்பு, இந்த பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதுலேருந்து பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா குரு பார்வை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த குரு பகவான் வந்து பயிற்சி அடைகிறார். அடுத்து எப்போ பயிற்சி அடைகிறாரு? 26 2026 26/5/2026 அன்று உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடமான ஒரு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். உச்சம் பெறுகிறார். கடகராசி உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். இப்ப அட்டமஸ்தானம் என்பது நமக்கு சரியில்லாத ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம் உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுதான் ஒரு முக்கியமான அதாவது 8ஆம் இடம் அட்டமஸ்தானம் என்பது ஒரு பாதிப்பான ஸ்தானம் அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டாலும், சாஸ்திரப்படி ஏற்றுக்கிட்டாலும், ஆனால் ஒரு உச்சம் பெற்ற குரு வந்து 2ஆம் இடத்தை உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கல்விக்கோ வருமானத்திற்கோ குடும்பத்திற்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. அது வந்துகிட்டு இருக்கும். நல்ல வேலை வாய்ப்பு, வருமானம், முன்னேற்றம், நல்ல கல்வி, இதெல்லாம் அது சிறப்பாக இருக்கும், உறுதியாக இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. என்ன, தாயின் உடல் நலம் பாதுகாப்பு, தாய்க்கு உடல் நலம் பாதுகாப்பு. சில நேரம் ஜாதகருக்கு உடல்நிலை பாதிப்பு, வயதானவங்களா இருந்தா வீட்டில் வயதான தாய் தந்தையர்கள் இருந்தா அவங்களுக்கு உடல்நிலை, ஏன்னா 4ஆம் இடம் சுகத்தை கெடுக்கும். யாருக்கு? அம்மா அப்பாவுக்கு, வயதான தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்க உடம்பை பார்த்துக்கிறணும். சரிங்களா? கண்டிப்பாக பெரியவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் பார்வையா கர்மஸ்தானத்தை பார்க்கும். 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வை கர்மஸ்தானத்தை பார்க்கும். அப்போ பெரியவர்களுக்கு உடல் ரோகத்தை ஏற்படுத்தி கர்மம் செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். இது ஒன்றும் குறைபாடான விஷயம், இது கொஞ்சம் குறைபாடான விஷயம். சரிங்களா? ஆனால் குருவால் வந்து வருமானம் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு, அதில் வந்து மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் வைத்திய செலவுகள் ஏற்பட்டாலும் அது வெற்றிகரமாக. ஏன்னா 12ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கும்போது வைத்தியத்தை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். 12ஆம் பார்வை, 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ ஹாஸ்பிட்டல் செலவுகளை வந்து நல்லபடியாக அந்த ரொம்ப அந்த வைத்தியத்தை வந்து நல்லபடியாக குணமாக்குவார் அப்படின்ற ஒரு விஷயம். 12ஆம் இடம் வந்து வைத்தியம் பண்ணுறக்கூடிய இடம். 2ஆம் இடம் வருமானம் தரக்கூடிய இடம். அது வருமானம் நல்லபடியாக வரும். சரியா? அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கும்போது சொந்த வீடு, கல்வி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். கல்வி உயர்கல்வி அதில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். சொந்த வீடு சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள் தீரும். பதவி உயர்வு அது பிரச்சனையும் தீரும். சரிங்களா? அப்போ சனியால் பிரச்சனை இருந்தாலும் குருவால் நல்ல யோகங்களும் நிச்சயமாக உண்டு. ஆக தனுசு ராசி நேர்களே, 2026 அதாவது சனியால் மந்த நிலை ஏற்பட்டாலும் குருவால் உயர்ந்த நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. வருமானத்திற்கு குறைவில்லை, முன்னேற்றத்துக்கு குறைவில்லை. உடல் ஆரோக்கியம் கவனம், தாயின் உடல் நலம், தந்தை உடல் நலம் கவனம். சரிங்களா? இளைய சகோதரிகள் அவங்களுக்கு உடல் நலம் பார்த்துக்கணும். சரியா? ஆக இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தாங்க எது எது எப்போ நடக்கும் தெரியும். அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி 2026 எப்படி இருக்குங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது பொது பலன். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.